ஏன் ஆண்டி ஏன் இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க? இப்பதான் உங்க மருமகளுக்கு பேரெல்லாம் பிறந்திருக்கு. உங்க மருமகளுக்கு பேரன் பிறக்கல, உங்க மருமகளுக்கு குழந்தை பிறந்திருக்கேன், உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கேன், அப்புறம் ஏன் சோகமா உட்காந்துருக்கீங்க?
அடி போடி பைத்தியக்காரி, பேரு பேத்தி அப்படின்றதெல்லாம் இல்லடி எனக்கு. என்ன பிள்ளை பிறந்தாலும் சம்மதம் தாண்டி. ஆனா என் மகன் இருக்கேன் பாருடி, என் பேத்தி பிறந்தப்ப எவ்வளோ சாக்லேட்டு லட்டு கேக்கு அத்தனையும் வாங்கி வேணாம் வேணாங்க எல்லா பேத்துக்கும் கொடுத்தாண்டி. எனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்தியா. அது மட்டும் இல்லடி, என் மகக்காரி இருக்கா அவரு, அவளுக்குமே பிள்ளை பிறந்ததுக்கு அத்தனை வாங்கி கொடுத்தாங்கடி. ஆனா இப்ப பிள்ளை பிறந்திருக்குடி, ஒண்ணு இல்லடி. இத நினைச்சா எனக்கு கவலையா இருக்குமா இல்லையாடி, நீயே சொல்லுடி.
நான் கூட வீட்டுக்கு வந்ததுமே இவ்வளவு சோகமா இருக்குது, ஒருவேளை ஆம்பளை பையன் பிறந்துச்சுன்னு சோகமா இருக்குது போல இந்த ஆன்ட்டி அப்படி ஆளு வீட்டு பக்கத்து வரலையே அப்படின்னு நினைச்சேன். ஆனா எப்ப பாரு இந்த தின்றதுலயே இருக்கே ஆன்ட்டி. எப்படி ஆன்ட்டி உங்க மனசு மட்டும் தின்றதுக்கே போகுது?
ஆமா, நான் திங்கிறத பார்த்தா யோசிச்சுட்டு இருக்கேனாக்கு. எது செஞ்சாலும் ஒரு நியாயத்தோட செய்யணும் முடியும். ஃபர்ஸ்ட் பிள்ளை பிறந்தோடனே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம வேணுங்கிறதெல்லாம் செஞ்சாங்க. இப்ப பிறந்திருக்க பிள்ளை மட்டும் என்னவா, அதுக்காக ஒரு கேக்கு வேணாண்டி, ஒத்த ரூபா முட்டாய் வாங்கி கொடுத்தா கூட மனசு இனிப்பா இனிக்கும்லடி. இப்ப அதெல்லாம் நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. அதான் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொஞ்சம் கேக்கு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கே, இருந்து நீ வாங்கிட்டு போறியா?
நீங்க பேசுறத பார்த்தா உங்களுக்கே பத்தாது போல. நான் எங்க வீட்லயே வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கிறேன். நான் போயிட்டு வாரேன்.
ஒரு வார்த்தைக்கு தான் சொன்னேன் இருந்து சாப்பிட்டு போன்னு. அவளே புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிட்டா. ஆஹ் போயிட்டு வாடி நீயே.